நண்பர்களே, இந்த லெட்டருக்கு கோகுல் தாஸ் 5121A Sattanayakan தெரு, சட்டநாயக்கன் தெரு, திருவண்ணாமலை.
கோகுல் தாசா கூகுள் தாசா? ஆசை வளையுதுதான்.
என்ன அனுப்பியிருக்காங்க? அடேங்க அப்பா, நீங்க ஒரு தெய்வபக்தின்னு நிரூபிச்சிட்டீங்களே. எனக்கு திருவண்ணாமலை சாமி படம் அனுப்பியிருக்காங்க பாருங்க. சாமி படம் அனுப்பியிருக்கீங்க. ஆகால் அவ்வளோ திருவண்ணாமலை விபூதி கிபூதி எல்லாம் ஏகப்பட்டது அனுப்பியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் நீங்க அனுப்புனதுக்கு. இந்த
விபூதி எடுத்து நெத்தில வச்சுக்கோங்க.
ஆமாம், பூசிடுவோம்.
குஷி.
ஏன்னா ஏகப்பட்ட பில்லி சூனியம் இங்கே லெட்டர்லாம் அதிகமாக வருது. அதனால உங்க தின்னாரு.
கார்த்திகை தீபம்.
ஓ
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை தானனா.
நம் கார்த்திகை. ஓ
சும்மாரா.
ஐயோ
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஏன்னா ஏகப்பட்ட பில்லி சூனியம் வச்சனும் ஆஸ்தி கிஸ்திலாம் அவ்வளோ அள்ளி போடுறானுவோ.
ஆனந்துக்கு பூசி விடுங்கண்ணே.
என்ன எல்லாத்தையும் மறந்து போய்க்கல, அது லேசா மூக்குல வச்சு உறிஞ்சு விடுங்க, அப்பதான்
ஆனந்துக்கு பூசி விடுங்க.
இல்லை இல்லை, ஐயோ, இது சொல்ற தெய்வத்தின் வழி.
அந்த நாத்தெல்லாம் போகும்.
அதானே அந்த திருநீரை மூக்குல உறிஞ்சு விட்டா கெட்ட நாத்தெல்லாம் உங்க மூக்குல இருந்து போயிருங்க.
அவன் இப்போ நல்ல லெட்டர் படிக்க பாருங்க. ஏ அம்மா, நிறைய இருக்க. அன்புள்ள தலைவரே, அன்பே சிவம். அன்புள்ள தலைவரே, தம்பி எழுதும் கடிதம். வணக்கம் தலைவரே, நலமா நலம் கேள்வி. இந்த கொரோனா காலங்களில் நாங்கள் வீடியோலாம் வீட்டிலேயே இருப்பதனால் மிகவும் கடும்பாக இருக்கின்றது. ஒரே நாங்கள் உங்களுடைய வீடியோவை பார்த்து மட்டும்தான் எந்தவித கவலையும் இருக்காது.
இல்ல, அது பிரச்சனை.
மிகவும்
அதான் உங்க வீடியோ பார்த்தா நைட்டு எல்லா வேலையும் பார்க்காங்க.
வேலை போவான். அவங்க வந்து உன் வீடியோ பார்த்து அவன் சந்தோஷமா இருக்கான் போட்டுருக்க.
அதானே சந்தோஷம் தானே எல்லாம்.
நீ எந்த வேலையை சொல்ற? நீ
ஏன்னா என்ன சொல்றாங்கல்ல, வீடியோ பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இன்பமா இருக்குங்காங்கல்ல, அதான் சொல்றேன்.
அன்பு தானே எல்லாமே.
நீ நீ உங்க வீடியோ பார்த்தா உன் வேலையெல்லாம் பார்க்கற.
வேலைன்னா பகல்ல வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்து நைட்டும் தூங்குவாங்கல்ல.
கொரோனா
அது ஒரு வேலை தானே.
காலத்துல அவங்க வெளியே போக முடியாதுன்னு உள்ள கிடந்து அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
அதான் உள்ள இருந்து வேலை பார்க்காங்கல்ல சொன்னீங்களா இப்போ?
சாரி, அப்படி சொல்லாங்களே. என்னென்றால் நாங்கள் உங்கள் சந்தோஷமா இருக்கு, இதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நாங்கள் தாங்களுக்கு
பொங்கலுக்கா இருக்குண்ணே.
தாங்களுக்கு தொங்கல்
தாங்களுக்கு குடும்பத்தார் மற்றும் உங்கள் கம்பிகள் தம்பிகள் சாரி தம்பிகள் ஆகிய மணி, ஆனந்து ஆகிய அனைவரும் நலமுடன் வாழ திருவண்ணாமலை கோவிலுக்கு மலைக்கு சென்று பிரசாதம் அனுப்பி உள்ளோம்.
கம்பிகள் இல்லைன்னா தம்பிகள். இல்லை,
அந்த அந்த திருவண்ணாமலை
திருமணம்.
இல்லை, நீங்க போனது அந்த அந்த திருவண்ணாமலை
திருவண்ணாமலை கோயிலுக்கு நீங்க போய் கும்பிட்டக்காக ரொம்ப
திருவண்ணாமலை கோயிலுக்கு சிவபெருமான கும்பிட்டீங்க. அவர் ஆசீர்வாதம் எனக்கு மனப்பூர்வமா கிடைச்சிட்டு எனக்கு இன்னைக்கு.
அவர் முருகரோட ஆசீர்வாதமும் கிடைக்கணும்.
இல்லை, முருகர் பேசாதே, சும்மா இரி.
பேசக்கூடாதா?
முருகன் இல்லை, முருகர் தப்பா நான் ஒரு சாமி பேசுறேன், ஒன்று அந்த சாமி பேசுறேன், நீ முருகரை பேச வேற மாதிரி பேசுற, நீ என்ன நீ சும்மா இரி.
தமிழ் கடவுள் முதல் கடவுள் முருகர் எங்களுக்கு. நான் என்ன பேசுனேன்? முருகர் முதல் கடவுள்.
வேற ஒரு கதை நண்பர்களே விடுங்க.
வேற மாதிரி என்ன மாதிரி?
அது தேதி 2/6/2021, இடம் திருவண்ணாமலை, செல் நம்பர் இப்படிக்கும் கோகுல் தாஸ். குறிப்பு, தாங்கள் குடும்பத்துடன் எங்கள் ஊருக்கு வர வேண்டும். கண்டிப்பாக நான் வாரேன். திருவண்ணாமலைக்கு வரணும். அந்த அந்த சிவபெருமான் தரிசிக்கணும்னு ரொம்ப ஒரு ஆர்வமாக இருக்குது. கண்டிப்பாக வரேன். அம்மா எறும்பு ஆரம்பிச்சிட்டேன். என்ன பாரு, எங்கே இருந்தோ வருது. பேரப்பா மூதி இங்கே வந்து குறைஞ்சிட்டு இருக்கு பாருங்க.
அது மாட்டு பூச்சினே.
வண்டு.
குறைக்கங்களா?
ஐயோ சாமி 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 சாமி. வர வேண்டும். தொலைபேசி என்னை கொள்ளும்.
தர வேண்டும்.
கண்டிப்பாக பார்க்க ரொம்ப உங்கள் சிவபெருமான் ஆசீர்வதிச்சிட்டாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரைட்டு.
புனித கடலே போற்றி.
இது உள்ள காலை நீட்டாக உன்னை காலை நீட்டாக இங்கே குறையிறானுவோ.
ப்ரோ ஏன்டா தரீங்க? இல்ல இது
தீபம்
என்ன இது என்ன பேர்?
கவர் உங்கள்ட்ட தானே இருக்கு. இது வந்து மதி நெய்.
மதி நெய்வேலி.
மதி நெய்வேலியிலேருந்து அனுப்பியிருக்கீங்க. லெட்ரு அவ்வளோ எல்லா லெட்டரும் வருது. எல்லா லெட்டரும் படிக்க இப்போதான் லெட்ரு படிக்க நான் ஆரம்பிச்சிட்டேன். லெட்ரு குமிஞ்சு கிடக்கு. சாமிட்டா ஏன் பழுவனு தாலிக்கொடி எதுக்கு?
பழங்கடு
இது எதுக்கா இருக்கும்? ஓ பலூன் இருக்குல்ல, அந்த கெட்டுறதுக்கு அது படிங்க தெரிஞ்சிடும்.
அம்மா பழுவனு இது எதுக்கு?
படிங்க சொல், விவரம் சொல்லிருக்கேன்.
டைப் போட்டு அடிச்சு வச்சிருக்காவோ.
விளக்கம்
எழுதல போய் உட்காந்து டைப் அடிச்சு டைம்காவோ.
எழுதுனா
அன்புள்ள gp muthu, இந்த கால் வலிக்கு. அன்புள்ள gp muthu அவர்களே, நான் உங்கள் ரசிகன். உங்கள் வீடியோவை நான் தினமும் பார்ப்பேன். நீங்கள் நலமாக வீட்டில் எல்லோருக்கும் நலமா? எல்லோரையும் கேட்டதாக சொல்லுங்கள். உங்கள் ஜாம நலமா?
ஃபைன் ப்ரோ.
ரொம்ப சூப்பராக இருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்கு. நல்லபடியா போறியா?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
மேலே எல்லாம் நல்லா தான் இருக்கு. போக போக கீழே அவ்வளோ நார இது மாதிரி எழுதிங்க சீக்கிரம்.
மேல நல்லா தான் இருக்கும்.
கீழே தான்
என்ன இது பூசு போயிடல. நான் எதை சொன்னீங்க சொல்றீங்க?
கீழே என்ன மேல முகம் முடியல நல்லா தான் இருக்கும்.
அவன் மேல நல்லா எழுதுற,
கீழே கால் செருப்பு போடாம நடக்கும் பார்த்தீங்களா, கால் அழுக்காவும் இல்லை.
அழுக்கா இருக்கும்.
அது எல்லாம் டபுள் மீனிங்க.
நீ வேற மாதிரி தமிழ் நீ தான் சொல்றீங்க.
நீங்க தான் யோசிக்கீங்க.
நீ
எப்ப வந்து நான் எப்ப அதை நினைப்பா
எப்போ அதே நினப்பு
சும்மையே எல்லாரும் என்ன தமிழ் நீங்க கோவிந்தனுங்கிற மாதிரி சொல்றாங்க.
டபுள் மாங்கி அப்படிங்காங்க.
என்ன நீங்க அந்தால கேட்டோதான் சொல்லுங்க. சரி சொல்றேன். ஏம்மா உன்னை வந்து அவன் கேட்டிருக்காங்க, நீ சந்தோஷமா ஏறி சொல்லிட்டேன்.
ஏம்மா அம்மா அப்ப எம்மா தான் இருக்கும், எப்பா இல்லையா?
போதுமா?
இதே எம்மா இல்லாத கேட்க.
சாரிப்பா வாயில வந்து ஐயா
ஐயா நல்லா இருக்கியா? சரப்பாரியா
கெட்டதாக சொல்லுங்கள். உங்க உடம்பு சரியில்லை என்று கேள்விப்பட்டேன். ஊசி போட்டு பத்திரம் வச்சிருங்க. ஊசி போட்டு வைக்கணுமா?
ஊசி எல்லாம் பொண்ணுங்க
ஊசி வாயில
மண்டம்
பத்திரமா பார்த்து கொள்ளுங்கள். மேலும் உங்க ஜாமான கொரோனா டெஸ்ட்டு மறக்காமல் எடுங்கள். கொரோனா டெஸ்ட் தான் எடுத்துருவோம். ஜாமானை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்க. எத்தனை மட்டம் பாருங்க, பாருங்க, பார்க்காம இங்க இருக்கு. நாய் கட்சி போயிருமாங்க.
அப்ப
பார்க்க பத்திரம் காலை இருக்கு இருக்கு.
பாசம் என்ன அப்படி பேசாங்க.
ஒரு மணி நேரம் இல்ல, பத்திரமா பாருங்க, பத்திரமா பாருங்க, பத்திரமா பாருங்க, பத்திரமா பாருங்கன்ட்டு.
எத்தனை பேரு அங்கே அங்கே எது ஜாமான் பத்திரம் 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 பத்திரம்.
என்ன அது வாசனை.
பேசாம ஊருக்கு வாங்க, அப்படி கொத்தோட அரைச்சி தந்துடுறேன். வீட்டுல பீரோல வச்சு பத்திரம் பாத்துருங்க.
பேங்க் லாக்கர்ல வைங்க, அப்பதான் ரொம்ப பாதுகாப்பா இருக்கும்.
ஆ ஓகேங்க. ஒரு மட்டும் சொன்னா பரவாயில்ல, பத்திரமா இருங்க பத்திரமா இருங்க பத்திரமா இருங்கன்ட்டு.
லாக்கருக்குள்ள ஐஸ் வைக்கணும்ல.
இப்படிக்கும் தி மதி ஜி ஜி கௌதம். இப்படிக்கும் தி மதி ஜி கௌதம் நெய்வேலி gp muthu ரசிகர் மன்றம். சரி,
மண்டம்.
மண்டம் மன்றம்
இது அப்போ எல்லாம் சரி. இது எதுக்குங்க எனக்கு தாலி கட்டிட்டப்பா
என்னண்ணே அதானே தாலியை கட்டிட்டு அந்த பலூனை ஊதி இங்க இருங்க.
கட்டியாச்சு.
இப்படியாச்சு நீ பண்ணாத தெரிஞ்சிரும்.
இன்னொரு கேமரா வைக்கணும்.
கேமரால பாத்து கை தெரியும்.
இன்னும்
அதுக்குதான் இங்க வந்து சேரேன்.
இன்னும் இன்னும் இன்னொரு கேமரா வைக்கணும். அங்கேருந்து நீங்க செய்யறதா அது ஒரு இதாக எடுக்கணுமே. வாரேன்.
ஐயோ
அப்ப பாக்காதான்.
என்ன எப்படி என்ன பேர்?
gp muthu
mister Muthu GP, Perumalpuram, Udangudi, Thoothukudi.
ம்,
நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கு. ஒரு பிசு பிசுப்பா இருக்கு.
உள்ள இது இதாக தான் இருக்குண்ணே.
பொட்டுனா ஒரு மாதிரி இருக்கும். ஆ, அனுப்புனர் செயலாளர் ஏலியன் முத்து ரசிகர் மன்றம் சந்திரன் நகர்.
அப்சாரா ஸ்டிக்கர் ஒட்டி இருக்குது. ஸ்டேஷனரி கடை. ஏலியன் முத்தா, ஏலியன் முத்தா.
ஏலியன் முத்தா,
அப்ப விண்வெளியில இருந்து வந்திருப்பாரு.
ஏலியன் முத்து ரசிகர் மன்றம்.
காட்டு பாப்போம், ஏலியன் போட்டிருக்கு.
ஆமா,
அவ்வளவுதான், ஏலியன் முத்துன்னு போட்டிருக்காங்க.
ஏலியன் முத்து, ஏலியன் முத்து ரசிகர் மன்றம்.
ஏலியன் முத்து ரசிகர் சந்திர கிரகம்,
ஏலியன் இல்ல ப்ரோ, ஏலியன் தான்.
ஏலியன் சந்திரத்துல இருந்து வந்திருக்க.
சந்திர கிரகம்.
அப்ப ஏலியன் தான்.
சி
மனுஷனாடா நீங்கெல்லாம். இன்னும் நீங்க ஊருக்குள்ளதான் அலைகிறீங்களா?
ஆ ஜாமான் முத்து ஜாமான் துணை மதிப்புக்குரிய ஐயா gp muthu என்கிற ஏலியன் முத்து அவர்களே. ஓ, எனக்கே ஏலியன் முத்து.
ஏலியன் நீங்க தான் ஏலியன் முத்துன.
சரி சரி. அப்ப இது என்ன பேரு?
மண்டை மட்டும் இப்படி பெருசா இருக்குல்ல, அதான் ஏலியன் முத்து.
அப்ப இங்க ஏலியன் முத்து, இங்க ஜி முத்துன்னு போட்டிருக்கு.
ஏன்னா அதான் அந்த ஏலியன் முத்து நற்பணி மன்றம் வச்சிருக்காங்க, அதோட
அப்படி இல்ல, நீங்க நற்பணி மன்றம் வச்சிருக்காங்க.
அப்படி செயலாளரா முத்து அவர்களே, வருகின்ற 6/2002 காலை 7:30 மணிக்கு உங்களின் அதிகாரப்பூர்வ கட்சி ஏலியன் முத்து ரசிகர் மன்ற கிளை சந்திரன் கிரகத்தில் தொடங்க உள்ளோம்.
செயலாளர்.
சந்திரன் தொடங்குங்களா அப்போ?
ம்
ரைட் ரைட்டு. தொடங்க சந்திர கிரகத்தில் இருந்து உள்ளோம் உங்களோடு. ஆகையால் ஐயா அவர்களே ரிப்ளை
ரிப்பன் கட் பண்ண கொடு.
ரிப்பன் கட் வெட்ட திறக்க வைக்க வேண்டும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கும் ரசிகர் ஏலியன் முத்து ரசிகர் மன்றம் சந்திரன் கிரகம் கிளை விண்வெளி மையம்.
ம்
குறிப்பு குறிப்பு பாரு, குறிப்பு பாரு, குறிப்பு.
தாலுகா எங்க போட்டுருக்கோம்?
ஐயா, நீங்கள் சங்க திறப்பு விழாவுக்கு வரவில்லை என்றால் உங்கள் ஜாமானை ரத்தம் கக்கி சாகும். நீங்கள் அவர்கள் கோட்டை முத்து பாரு.
கொட்டை முத்தா?
அதுதானே?
அவ்வளவுதான் கொட்டை முத்து.
ஆ
அவ்வளவுதான் கொட்டமுத்துன்னு போட்டிருக்கு.
ரத்தங்கக்கி சாவிங்கன்னு போட்டிருக்கேன்.
சரி, ஆனால் கொஞ்சம் ரத்தங்க சாகுமா? ஏன் சாமா ரத்தங்கக்கி சாகுமா?
ரத்தம் வருமா?
ஆ சந்திரகிரகத்துக்கு வரணும் இப்போ என்ன வரணும்? எந்த ராக்கெட்ல ஏறணும், எந்த பஸ்ல ஏறணும்னு சொல்லு.
எந்த பஸ்ல இருக்கும்
அதையும் சொல்லுமில்ல.
சொல்லு.
இல்லை மண்டி அனுப்பி விடு, வந்துடுறேன் சந்திரகிரகத்துக்கு.
இல்ல நம்ம முக்குல ஒரு வாடகை சைக்கிள் வாங்கி போயிரும்.
ட்ரை சைக்கிள் எடுத்துட்டு போங்க.
அப்படிதான் உங்க பேக்கிங்லாம் கொண்டு போக முடியும். 5 பேர் கொண்டு
இது என்ன நம்பர்?
லெட்டர்னே.
ரட்டன் தெரியுமா? இது என்னன்னு பாரு. இது என்ன பேரு?
ராமமூர்த்தினே.
ராமமூர்த்தி, காஞ்சிபுரம்.
ஆ
ராமமூர்த்தி, அரசு நகர், காஞ்சிபுரம்.
ராமமூர்த்தி, அரச நகர், காஞ்சிபுரத்துல அனுப்பியிருக்கீங்க. எல்லாரும் போன் நம்பர் போட்டுறீங்க. போன் நம்பர் படிக்கிறதுக்குள்ள ஏன் இப்படி இப்படிங்க?
ஒரு மூமெண்ட் ட்ரை பண்ணிருக்கேன்.
மூமுண்டா.
அவர் ரீல்ஸ் போடுறதுக்காக ஸ்டெப் ஆடிட்டு.
காஞ்சிபுரம். அன்பு நண்பரே gp muthu அவர்களே, என் முதல் வணக்கம். நலமா?
அன்பும் பண்பும் நிறைந்த பணியார முத்து.
தாங்கள் பிள்ளைகள் உங்கள் நலமா? கடிதம் படி, தண்ணி குடிக்க.
அன்பும் பண்பும் நிறைந்த பன்னிக்குட்டி. அதுல ஒரு ஃப்ளோல வந்துட்டேன் படிக்க.
அது நல்ல போடுறது.
அன்பு நண்பர் gp muthu அவர்களுக்கு என் முதல் வணக்கம். நலம் வணக்கம். நலம் தாங்களும் பிள்ளைகளும் உங்களுடன் கடிதம் படிக்கும் தம்பிகளும் நலமா? நலம் நலம் வருவோம். ஃபைன் ப்ரோ.
நல்ல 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 நலம்.
அனைவரின் நலம் விரும்பும் எனக்கு உங்களை நேரில் காண ஆவல்.
ஆவல்.
நீங்கள் எப்போதாவது எனது ஊருக்கு வந்தால் போன் செய்யவும்.
ம்
நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நேரம் கிடைக்கும் போது உங்கள் ஊருக்கு நான் வருகிறேன்.
ம்
மேலும் முகக்கவசம் அணிந்து ஜாக்கிரதையாக செல்லவும். நீங்கள் லெட்டர் படிக்கும் போது வீடியோ மற்றும் பார்சல் பிரிக்கும் போது வீடியோவை எல்லாம் தவறாமல் பார்ப்பேன். மற்றும் நாங்கள் சென்னையில் பணி செய்கிறோம். சென்னை வருவீர்கள் என்றால் ஃபோன் செய்யவும். நான் மற்றும் என்னுடைய பணி செய்பவர்கள் எல்லாம் உங்களுடைய ரசிகர்கள். நீங்கள் நீடூடி வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி. இக்கணம் உங்கள் பிறவாத சகோதரர், உடன் பிறவாத சகோதரன் ராமமூர்த்தி.
ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ராமமூர்த்தி தம்பி, நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க என்ன ரொம்ப மதிச்சீங்க. கண்டிப்பா நான் உங்க ஆசீர்வாதம் நல்லா இருக்கேன்.
Fine bro.
அவருக்கு வயசு என்ன இருக்குன்னே தெரியல தம்பிங்க.
ஐயோ சரி, தம்பியோ அண்ணனோ சரி ரைட்டு. இந்த மஞ்சள் கடையை நிறைய வந்திருக்கு, பார்ப்போம். மஞ்சள் கடையை பார்ப்போம்.
ஒரு இது இருக்கு.
அசிங்கமா எதை போனாலும் இருக்கான்.
பார்த்துட்டாங்க எல்லாரும்.
தலைவரே, உங்களுக்கு உங்க ஒரு அடி
ரெண்டு அடியா?
வணக்கம். உங்க எப்பா எனக்கு இது சொல்லி சொல்லி எனக்கு முடியல எனக்கு. நீ படிப்பா, அவட்டி படிச்சிரு,
நல்லா இருக்கும்.
இது என்ன ப்ரோ?
ஃபுல்லா படிச்சிரு. அதை இருக்கட்டி இதை படி.
முதலை
முதலை. தலைவரே உங்களுக்கு உங்க ஒரு அடி வணக்கம். ஒரு அடினா எவ்வளவு ப்ரோ?
ஒரு அடின்னா இதான் ஒரு அடி.
ஏ அப்பா,
இவ்வளவு பெருசா கிடக்கு எனக்கு.
உங்கள் முன்னேற்ற கழகம் கட்சியில் இணைய தேனி மாவட்டம் மக்கள் அனைவரும் ஆவலுடன் இருக்கிறோம்.
ஆ
அதனால் தாங்கள் தங்களது கையில் பிடிச்சி
கையை பிடிக்கணுமா?
வீடியோ போடுங்க.
வீடியோ போடுங்க. கையில் அப்படி பிடிச்ச வீடியோ.
இல்ல ரட்டு எழுதி எப்படி வருது உங்களுக்கு அவ்வளவு ரட்டுறோம்? இல்ல ரட்டு வரல போச்சம் அது இல்ல.
போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து வருது.
எப்படி நீ சிந்தனை கற்பனை உங்களுக்கு ரொம்ப மோசம் போகுது என்ன படி?
கவிதை 6.
ஆ
கவிதை 6. தலைவரே, சனிக்கிழமை லீவு, சந்துக்குள்ள போய் சந்துக்குள்ள பாம்பு, பாம்பு பிடிச்சி
நீ போயம்ல போய காடு கரைக்கு போய் உட்காரு. எல்லாரும் என்னையே சொல்லிட்டு இருக்கிறீங்க.
நம்ம காடுகள் உட்காந்துருக்கோம்.
நம்ம உட்கார்ந்து நட்டு பிடிக்க அவன் இந்த சந்துக்குள்ளேயே அங்குக்குள்ளேயே போங்கிறீங்களே, மனுஷமே பேசுங்கிற. கொண்டா
இப்படிக்கு புண்ணிய கோடி
கொண்டா என்ன கொடியும் பாப்போம். இப்படிக்கு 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 புடுக்கு புண்ணிய கொடியா?
இங்க சொல்றதே அங்க தெரிஞ்சிரும். ஆமாண்ணே.
என்னல இது? என்னல பேச்சு பேசுறீங்க?
புடுக்குனா என்னதுண்ணே?
ஆ என்னது
அப்படின்னா என்ன தெரியுமா? அவன் அப்பாட்டவே கேளு. லாலா குடோல் டப்பிமா அம்மா கங்கம்மா ஏன் வந்து திருவாரமா.
டோல் டப்பிமா ஏ கண்ணம்மா.
இந்த